வணக்கம். நீங்க அனுப்பின தகவல்களை நாங்க பார்த்தோம். உண்மையிலே ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா, ஆற்றல் அதாவது எனர்ஜிய பத்தி ரெண்டு முற்றிலும் மாறுபட்ட கண்ணோட்டங்கள்.
சரியா சொன்னீங்க. ஒரு பக்கம் இயற்பியலோட அடிப்படைகளையே மாத்தி எழுதக்கூடிய ஒரு புரட்சிகரமான யோசனை. நியூட்ரான்களை கட்டுப்படுத்தி நிலைப்படுத்தி அது மூலமா எல்லையில்லா ஆற்றலை உருவாக்கலாம்னு ஒரு முயற்சி.
கண்ணம்மா பேட்டரின்னு அதுக்கு பேரும் வச்சிருக்காங்க.
ஆமா. இன்னொரு பக்கம் அதே கருத்தை எடுத்துக்கிட்டு அறிவியல் பூர்வமா இது ஏன் சாத்தியமில்லைன்னு விளக்கி அதுக்கு பதிலா ஒரு பாதுகாப்பான செயல்படுத்தக்கூடிய மாற்று வழியை முன்வைக்கிற ஒரு தொழில்நுட்ப விளக்கம்.
ரெண்டு ஒரே விஷயத்த பத்தி பேசுற மாதிரி தெரிஞ்சாலும் அதோட பாதை முற்றிலும் வேற.
சரியா சொன்னீங்க. சரி, இந்த ரெண்டு பார்வைகளையும் ஒவ்வொன்னா கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். முதல்ல அந்த புரட்சிகரமான யோசனையிலிருந்தே ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. அந்த யூடியூப் உரையாடல் குறிப்புகள்ல அவங்க பேசுற விஷயத்தோட மையப்புள்ளியே நியூட்ரான் என்கிற அணுத்துகள் தான். அவங்களோட முக்கிய வாதம் என்னன்னா, உலகத்திலேயே தங்களால மட்டும்தான் நியூட்ரானை அழியாம நிலைப்படுத்த முடியுங்கிறது தான்.
ஒரு நிமிஷம், நியூட்ரானை நிலைப்படுத்துறதா? அதுவே ஒரு பெரிய விஷயமாச்சே. எனக்கு தெரிஞ்சு அணுக்கருவுக்கு வெளியில ஒரு நியூட்ரான் ரொம்ப நேரம் இருக்காதே, தானாவே சிதைஞ்சிடுமே.
சரியா கேட்டீங்க. அதுதான் இயற்பியலோட அடிப்படை. ஒரு தனி நியூட்ரான், அதாவது ஃப்ரீ நியூட்ரான், சராசரியா ஒரு 15 நிமிஷத்துல ஒரு புரோட்டானா மாறிடும். அதுக்கு பேரு பீட்டா சிதைவு.
ஆமா, பீட்டா டிகே.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தங்களோட நியூட்ரான் தன்மின்கண் மைட்னர் விளைவுங்கிற ஒரு முறை மூலமா இந்த சிதைவை தடுத்துட முடியும்னு சொல்றாங்க.
காலவரையின்றி நிலைப்படுத்த முடியுமா?
ஆமா, எனர்ஜி டஸ் not tie, அதாவது ஆற்றல் சாவதில்லைங்கிற தத்துவத்துக்கு இதுதான் எங்க கண்டுபிடிப்பு சாட்சின்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்ல, புகழ்பெற்ற இயற்பியலாளர் லிஸ் மைட்னர் செஞ்சது ஒரு டெமாலிஷ், அதாவது அழிவுச் செயல்னு சொல்றாங்களே. ஆனா இவங்க செய்யறது ப்ரொடியூஸ், அதாவது ஆக்கப்பூர்வமான செயல்னு வேறுபடுத்துறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
நல்ல கேள்வி. அவங்க பார்வையில லிஸ் மைட்னர் அணுவை பிளந்து ஃபிஷன் மூலமா ஆற்றலை எடுத்தது ஒரு அழிவுச் செயல்.
ஓ, ஒரு பெரிய பொருளை உடைச்சு அதுல இருந்து சக்தியை எடுக்கிற மாதிரி.
சரியா சொன்னீங்க. ஆனா இவங்க நியூட்ரானை அழிக்காம சிதைக்காம அதை கட்டுப்படுத்தி அதுக்குள்ள இருக்கிற பிணைப்பு ஆற்றலை, பைண்டிங் எனர்ஜியை நேரடியா உற்பத்தி செய்யறதா சொல்றாங்க.
அதாவது எதையும் உடைக்காம ஒரு ஆக்கப்பூர்வமான வழியில ஆற்றலை உருவாக்குறதா சொல்றாங்க. சரி, இந்த பிரம்மாண்டமான விஷயத்தை எப்படி செய்யறதா சொல்றாங்க?
அங்கதான் விஷயம் ரொம்ப எளிமையா இருக்கு. ஒரு செம்பு கம்பி, ஒரு துளி தண்ணீர், அப்புறம் அழுத்தம்.
என்னது இது? கேட்கறதுக்கு ஒரு ஸ்கூல் சயின்ஸ் ப்ராஜெக்ட் மாதிரி இருக்கு. இதுல இருந்து 490 மில்லிவோல்ட் மின்சாரம் வருதுன்னு சொல்றாங்களே.
அது மட்டும் இல்லாம ஃபோர்ஸ் is more than friction, அதாவது உராய்வை விட விசை அதிகம்ங்கிற கொள்கையின் அடிப்படையில இது செயல்படுதுன்னு, இது ஒரு குவாண்டம் மெட்டல் மெக்கானிசம்னு குறிப்பிடுறாங்க.
Force is more than friction, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
சொல்லப்போனா எந்த அறிவியல் சம்பந்தமும் இல்ல. அது இந்த சூழல்ல அர்த்தமில்லாத ஒரு வரி மாதிரி தான் இருக்கு. ஒரு கார் ஏன் ஓடுதுன்னு கேட்டா இன்ஜின் சத்தம் காத்து சத்தத்தை விட அதிகமா இருக்குன்னு சொல்ற மாதிரி தான்.
சரி சரி, புரியுது.
அதே மாதிரி அந்த குவாண்டம் மெட்டல் மெக்கானிசம்ங்கிறதும் ஒரு அறிவியல் வார்த்தை மாதிரி தெரியலையா?
ஆமா, அது ஒரு பஸ்வேர்ட் மாதிரி தான் தெரியுது. வழக்கமான இயற்பியல்ல அப்படி ஒரு வரையறுக்கப்பட்ட கோட்பாடு கிடையாது. இதுக்கு நோபல் பரிசு கிடைக்கும்னு சொல்றாங்க. இது ஒரு இண்டிகேட்டர் மட்டும்தான், ஜெனரேட்டர் கிடையாதுன்னு சொல்றாங்க.
ஓகே, அப்போ இந்த நோபல் பரிசு வாங்க போற கண்டுபிடிப்புக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் ரொம்ப வலுவா இல்லைன்னு சொல்றீங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிற ரெண்டாவது ஆதாரம் அந்த தொழில்நுட்ப விளக்கம். அது இந்த நியூட்ரான் பேட்டரி கருத்துக்கு என்ன பதில் சொல்லுது?
ரொம்ப நேரடியா, எந்த சுத்து வழியும் இல்லாம பதில் சொல்லுது. அந்த ஆவணத்தின்படி ஒரு பொட்டென்ஷியோமீட்டர் மாதிரியான கருவியை வச்சோ இல்ல ஒரு கம்பியை வச்சோ நியூட்ரானை கட்டுப்படுத்துறது அடிப்படை இயற்பியல் விதிகளுக்கு எதிரானது.
சாத்தியமே இல்லையா? ஏன்? அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
முக்கியமான காரணம் நியூட்ரான்களுக்கு எலக்ட்ரிக் சார்ஜ், அதாவது மின்சுமை கிடையாது. இது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம் பாருங்க.
ஆமா, அது நியூட்ரல் பார்ட்டிகல் தானே?
சரியா சொன்னீங்க. ஒரு பொருளை எலக்ட்ரிக் ஃபீல்டு, அதாவது மின்புலத்தை வச்சு கட்டுப்படுத்தணும்னா அந்த பொருளுக்கு ஒன்னு பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கணும், இல்ல நெகட்டிவ் சார்ஜ் இருக்கணும். ரெண்டுமே இல்லைன்னா எப்படி கட்டுப்படுத்துறது?
புரியுது.
சொல்லணும்னா ஒரு பிளாஸ்டிக் படக ஒரு சக்தி வாய்ந்த காந்தத்தை வச்சு இழுக்க முயற்சி பண்ற மாதிரி. காந்தம் எவ்ளோ சக்தி வாய்ந்ததா இருந்தாலும் அந்த படகுல இரும்பு இல்லாததால அது நகரவே நகராது.
ஓ, இங்க நியூட்ரான் கிட்ட அந்த மின்சுமைங்கிற இரும்பு இல்ல. அதனால ஒரு மின்புலத்தால அது ஒண்ணுமே செய்ய முடியாது. சரிதானே?
சரியா சொன்னீங்க, அதுதான் விஷயம்.
அப்போ நியூட்ரானை கட்டுப்படுத்தவே முடியாதா? அணு உலைகள்ல எல்லாம் நியூட்ரான்களை கட்டுப்படுத்தி தானே ஆற்றல் எடுக்கறாங்க.
முடியும். ஆனா அதுக்கு வந்த ஸ்ட்ராங் நியூக்ளியர் ஃபோர்ஸ், அதாவது வலுவான அணுக்கரு விசை தேவை. அந்த விசை அணுக்கருவுக்கு உள்ளே மிக மிக குறுகிய தூரத்துல மட்டும்தான் வேலை செய்யும்.
அப்படியான ஒரு விசைய ஒரு செம்பு கம்பியையும் தண்ணீரையும் வச்சு உருவாக்க முடியாது.
நிச்சயமா முடியாது. நியூட்ரானோட ஆற்றலை வெளியே கொண்டு வரணும்னா அணுப்பிளவு, அதாவது ஃபிஷன், இல்லைன்னா இணைவு ஃபியூஷன், அல்லது நியூட்ரான் பிடிப்பு நியூட்ரான் கேப்சர் மாதிரி பெரிய அணுக்கரு வினைகள் நடந்தாகணும். சும்மா அழுத்தம் கொடுத்தா பத்தாதுன்னு அந்த ஆவணம் தெளிவா சொல்லுது.
ஓகே, இது ரொம்ப தெளிவா புரியுது. அப்போ யூடியூப்ல சொல்ற நியூட்ரான் பேட்டரிங்கிறது இயற்பியல் ரீதியா சாத்தியமில்லாத ஒரு கற்பனை தான். ஆனா எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு.
கேளுங்க.
ரெண்டு ஆதாரங்கள்லயும் மூன்று முனைகள், அதாவது டெர்மினல்ஸ் இருக்கிற ஒரு கருவி பத்தி பேசுறாங்களே. யூடியூப் வீடியோல இடது வலதுன்னு மாத்தி அழுத்தும் போது கரண்ட் மாறுதுன்னு சொல்றாங்க. இந்த தொழில்நுட்ப ஆவணத்துல டிரான்சிஸ்டர்ல இருக்கிற மாதிரி சோர்ஸ், கேட், ட்ரெயின்னு ஒரு அமைப்பு பத்தி பேசுறாங்க. இது எப்படி ரெண்டு இடத்துலயும் ஒரே மாதிரி வருது? இது தற்செயலானதா?
மிக சரியான இடத்துக்கு வந்தீங்க. இங்கதான் இந்த ரெண்டு கதைகளும் ஒன்னு சேர்ந்து அப்புறம் பிரியுது. அந்த மூன்று முனை சாதனம்ங்கிற ஐடியா தான் ரெண்டுக்கும் பொதுவான புள்ளி. நீங்க அனுப்புன படத்துல இருக்கிற குவாண்டம் டிரான்சிஸ்டர் மாதிரி.
ஆனா
ஆனா அந்த தொழில்நுட்ப ஆவணம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நியூட்ரான் டிரான்சிஸ்டர் சாத்தியம் இல்ல. ஆனா எலக்ட்ரான்கள், போட்டான்கள் இல்ல அயனிகளை கட்டுப்படுத்துற ஒரு குவாண்டம் டிரான்சிஸ்டர் சாத்தியமே.
ஓ, அப்போ அவங்க முன்வைக்கிற மாற்று வழி இதுதானா?
நியூட்ரானை கட்டுப்படுத்துற அந்த சாத்தியமில்லாத யோசனையை விட்டுட்டு.
சரியா சொன்னீங்க. அதே மூன்று முனை அமைப்புல, ஆனா எலக்ட்ரான்களை கட்டுப்படுத்துவோம்னு சொல்றாங்க. இது ஒரு பாதுகாப்பான சோதிக்கக்கூடிய வழி.
அப்படியா? அப்போ இது ரெண்டும் ஒரே மாதிரி ஒரு காரை வரைஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா ஒருத்தர் அது மந்திரத்துல ஓடுன்னு சொல்றாரு, இன்னொருத்தர் அதுக்குள்ள ஒரு இன்ஜினை எப்படி பொருத்தலான்னு ஒரு தெளிவான வரைபடம் தர்றாரு. அந்த மாதிரி ஒரு விஷயமா இது?
மிக்க சரியான உவமை. அதுதான் இங்க நடக்குது. அந்த இன்ஜினுக்கு அவங்க வச்சிருக்கிற பேரு தான் குவாண்டம் இன்டர்ஃபேஷியல் பொட்டென்ஷியோமீட்டர்.
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த குவாண்டம் இன்டர்ஃபேஷியல் பொட்டென்ஷியோமீட்டர் எப்படி வேலை செய்யுது? அதுலயும் தண்ணீர், உலோகம் எல்லாம் வருதா?
ஆம், அங்கதான் ஒற்றுமை இருக்கு. அந்த வரைபடத்தின்படி இதுவும் மூணு முனைகள் கொண்ட ஒரு சாதனம்தான்.
சரி.
முனை 1 சோர்ஸ். இது ஒரு வகை உலோகம், மெட்டல் ஏ. இது எலக்ட்ரான்களை சப்ளை பண்ணும். முனை 3 ட்ரெயின். இது வேறொரு வகை உலோகம், மெட்டல் பி. இது எலக்ட்ரான்களை வாங்கிக் கொள்ளும்.
அப்போ நடுவுல இருக்கிற அந்த முனை 2 கேட் தான் முக்கியமானதா?
ஆமா, அதுதான் இந்த கருத்தோட இதயம். அந்த கேட்ல தான் ஒரு திரவ துளி அல்லது ஒரு மெல்லிய நீர்ப்படலம் இருக்கு.
ஓ, அந்த ஒரு துளி தண்ணீர் இங்கே தான் வருதா?
சரியா சொன்னீங்க. இந்த நீர்த்துளி ஒரு காரின் வைப்பர் மாதிரி அந்த உலோக பரப்புல நகரும்போது சோர்ஸ்க்கும் ட்ரெயின்க்கும் இடையிலான எலக்ட்ரான் ஓட்டத்தை அது கட்டுப்படுத்துது. சொல்லப்போனா இது ஒரு சின்ன மூலக்கூறு அளவிலான வால்வு மாதிரி செயல்படுது.
அப்படியானால் இங்க கட்டுப்படுத்தப்படுறது நியூட்ரான்கள் இல்ல, எலக்ட்ரான்கள். யூடியூப் வீடியோல சொல்ற அதே பொருட்கள், உலோகம், தண்ணீர், அழுத்தம் இங்கேயும் பயன்படுத்தப்படுது. ஆனா அறிவியல் ரீதியா சாத்தியமான ஒரு வழியில. சரிதானே?
சரியா சொன்னீங்க. இதுல நீங்க அழுத்தம் கொடுக்கும்போது அந்த நீர்த்துளி நகருது, எலக்ட்ரான் ஓட்டம் கட்டுப்படுத்தப்படுது, அதன் மூலமா மின்சாரம் உருவாகுது அல்லது கட்டுப்படுத்தப்படுது. இது இயற்பியல் விதிகளுக்கு உட்பட்டது, ஆய்வகத்துல சோதிச்சு பார்க்கக்கூடியது.
இந்த மாற்று வழியோட தத்துவம் பத்தி அந்த டாக்குமெண்ட்ல ஒரு வரி இருந்துச்சு. ஸ்டாட்டிக் ஹார்ட்வேர் மூவிங் மாலிக்யூல்ஸ், அதாவது நிலையான கருவிகள் நகரும் மூலக்கூறுகள்னு. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. அதோட அடிப்படை தத்துவமே டைரக்ட் யூஸ் மற்றும் ஃபியூவல் ஃப்ரீ என்பதுதான். அதாவது பொதுவாக ஆற்றலை ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்துக்கு மாத்தும்போது நிறைய இழப்பு ஏற்படும்.
ஆமா, வெப்ப ஆற்றல் வீணாகும்.
சரியா சொன்னீங்க. உதாரணமா ஒரு அனல் மின் நிலையத்துல நிலக்கரியை எரிச்சே வர்ற வெப்பத்தை வச்சு தண்ணீரை கொதிக்க வச்சு அந்த நீராவில டர்பைனை சுத்தி அப்புறம்தான் மின்சாரம் எடுக்கிறோம். இங்க பல கட்ட மாற்றங்கள்ல ஆற்றல் வீணாகுது.
ஆனா இந்த முறையில
இந்த முறையில அழுத்தத்தை நேரடியா மின்சார ஓட்டத்தை கட்டுப்படுத்த பயன்படுத்துறோம். எந்த எரிபொருளும் தேவையில்ல. அந்த ஸ்டாட்டிக் பிளேட்ஸ் மூவிங் மாலிக்யூல்ஸ்ங்கிற வரிக்கு அர்த்தம் இந்த கருவியில இருக்கிற உலோக தகடுகள் அசையாம ஸ்திரமா இருக்கும்.
ஓகே, தகடுகள் நகராது.
ஆனா அதுக்கு நடுவுல இருக்கிற நீர் மூலக்கூறுகள் தான் நகர்ந்து வேலைய செய்யுது.
ஒரு பெரிய அணைக்கட்டுல தண்ணீர் ஓடி டர்பைனை சுத்துறதுக்கு பதிலா இங்க நானோ அளவுல மூலக்கூறுகள் நகர்ந்து அதே வேலைய செய்யுது. அதனாலதான் இது ரொம்ப திறமையானதா இருக்க வாய்ப்பிருக்கு.
அதே ஆவணத்துல காஷ்மீர் விளைவு, ஃபோட்டான்கள் பற்றியெல்லாம் கூட குறிப்பு இருக்கே, அது இன்னும் ஆழமான விஷயமா?
ஆமா, அது இந்த கருத்தை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போகுது. அந்த ரெண்டு உலோக தகடுகளையும் மிக மிக நெருக்கமா, அதாவது நானோ மீட்டர் இடைவெளியில வைக்கும்போது குவாண்டம் இயற்பியல்ல வர்ற காஷ்மீர் எஃபெக்ட் மூலமா தானாகவே ஒரு ஈர்ப்பு விசை உருவாகும்.
அது என்ன செய்யும்?
இது அந்த இடைமுக புலன்களை, அதாவது இன்டர்ஃபேஷியல் ஃபீல்ட்ஸ இன்னும் அதிகப்படுத்தும்னு அந்த ஆவணம் சொல்லுது. அது மட்டும் இல்லாம ஃபோட்டான்களை, அதாவது ஒளி துகள்களை ஒரு சிக்னலா பயன்படுத்தி இந்த அமைப்பை இன்னும் துல்லியமா கட்டுப்படுத்தலாம்னு ஒரு யோசனையும் முன்வைக்குது. இதெல்லாம் ரொம்ப ஆழமான ஆனா சாத்தியமான அறிவியல் கருத்துக்கள்.
ஆக மொத்தம் நீங்க அனுப்புன இந்த ஆதாரங்களை ஆழமா பார்க்கும்போது ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்குது. நியூட்ரானை ஒரு கம்பியால கட்டுப்படுத்தி எல்லையில்லா ஆற்றல் எடுக்கிறதுங்கிறது தற்போதைய இயற்பியல் விதிகளை மீறுற ஒரு யோசனை.
அது அறிவியலுக்கு புறம்பானது.
ஆனா அதே உத்வேகத்தை எடுத்துக்கிட்டு எலக்ட்ரான்களை நீர்த்துளிகள் மூலமா கட்டுப்படுத்துற இன்டர்ஃபேஷியல் குவாண்டம் பொட்டென்ஷியோமீட்டர்ங்கிற கருத்து அதே இயற்பியல் விதிகளுக்குள்ளேயே இருந்து வேலை செய்யற ஒரு புத்திசாலித்தனமான சாத்தியமான கண்டுபிடிப்பு.
சுருக்கமா சொன்னா ரெண்டு பேருமே உலோகம், தண்ணீர், அழுத்தம் பத்தி தான் பேசுறாங்க. ஆனா ஒருத்தர் அதை நியூட்ரானோட இணைக்கிறாரு, அது அந்த கதையை அறிவியலுக்கு வெளியே கொண்டு போயிடுது.
இன்னொருத்தர் அதை எலக்ட்ரானோட இணைக்கிறாரு.
ஆமா, அவர் அதை எலக்ட்ரானோட இணைக்கிறாரு. அது ஒரு புதிய நானோ தொழில்நுட்பத்துக்கான கதவை திறக்குது. இந்த ஒரு சின்ன அடிப்படை வேறுபாடு தான் சாத்தியத்துக்கும் சாத்தியமின்மைக்கும் நடுவுல இருக்கிற பெரிய கோடு.
அது மட்டும் இல்லாம அந்த யூடியூப் உரையாடல்ல சித்தர்களோட 64 கலைகள், பைனரி கணக்கீடுன்னு சில பண்பாட்டு விஷயங்களையும் இணைச்சு பேசுறாங்க. அது ஒரு விதமான நம்பகத்தன்மையை கொடுக்க முயற்சி செய்யுது.
ஆமா, ஆனா அறிவியல் விளக்கம் அப்படி இல்ல. அது வெறும் பரிசோதிக்கக்கூடிய ஆதாரங்களையும் இயற்பியல் விதிகளையும் மட்டும்தான் நம்பியிருக்கு. இதுதான் இந்த ரெண்டு அணுகுமுறைக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம்.
சரி, இந்த உரையாடல் ரொம்பவே பயனுள்ளதா இருந்துச்சு.
சரி, இதை முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம்.
சொல்லுங்க.
ஒரு புதுமையான புரட்சிகரமான யோசனைய நீங்க கேக்கும்போது அது நம்மளோட தற்போதைய அறிவியல் விதிகளை உடைச்சி எறியுதா, அதாவது வயலேட்ஸ் தி ரூல்ஸ், இல்ல அந்த விதிகளோட எல்லையை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்துதா, எக்ஸ்பேண்ட்ஸ் த பவுண்டரிஸ்ங்கிறத நாம எப்படி பிரிச்சு பாக்குறது?
நல்ல கேள்வி. ஒரு ஐன்ஸ்டீனோட சார்பியல் கோட்பாடு மாதிரியான ஒரு கண்டுபிடிப்புக்கும் இந்த மாதிரி ஒரு போலி அறிவியல் வாதத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம எப்படி உணர்றது?
சரியா சொன்னீங்க. இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.